தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் உயிர்காக்கும் உபகரணங்களை பராமரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதிய பண பலன்களை வழங்க ஓய்வு பெற்ற ஆசிரியையிடம் 11,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற பேரையூர் கூடுதல் சார்நிலை கருவூல அலுவலரையும் அலுவலக உதவியாளரையும் மதுரை மாவட்ட ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் மீது நகை திருடியதாக புகார் அளித்த பேராசிரியை நிகிதாவை பணியிட மாற்றம் செய்ய கோரி 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பணியாற்றும் திண்டுக்கல் அரசு கல்லூரி மாணவிகள் புகார் அளித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். CITU சார்பில் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களின் மாநில அளவிலான கோரிக்கை மாநாடு திண்டுக்கல்லில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன் தலைமை வகித்து பேசிய போது, தமிழகத்தில் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்துகள் இயக்கப்படுவதால் ஏற்படும் நிதி இழப்பை அரசே ஏற்க வேண்டும். ஆனால் அந்த நிதி சுமையை தொழிலாளர்கள் தலையில் அரசு ஏற்றுகிறது. தொழிலாளர்களின் பணிக்கொடை நிதி 15,000 கோடியை எடுத்து போக்குவரத்து துறை செலவு செய்கிறது. தொழிலாளர்களின் பணம் சுரண்டப்படுவது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தற்போது போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அரசே பேருந்துகளை கொள்முதல் செய்து தனியாரிடம் ஒப்படைக்கிறது. மின்சார பேருந்துகளுடன் சென்னையில் 5 பணிமனைகள் தனியார் வசம் வழங்கப்பட்டன. இந்த நடவடிக்கையை அரசு கைவிட வேண்டும். மினி பேருந்துகளையும் சிற்றுந்துகளையும் அரசே இயக்க வேண்டும். பொதுத்துறைகளை தனியார் மயமாக்க முயற்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து ஜூலை 9ஆம் தேதி நடைபெறும் தேசிய அளவிலான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பங்களிப்பும் இடம்பெறும் என்றும், அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் கடந்த 23 மாதங்களாக பண பலன்களை பெற முடியாமல் காத்திருக்கின்றனர். இந்த பலன்களை உடனடியாக வழங்க கோரி தமிழக அரசை வலியுறுத்தி ஜூலை 17ஆம் தேதி துண்டு பிரசுரம் வழங்கும் இயக்கமும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி காத்திருப்பு போராட்டமும் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் விசிக பெண் கவுன்சிலர் கோமதி வெட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மனைவி கோமதியை கொலை செய்துவிட்டு திருநின்றவூர் காவல் நிலையத்தில் கணவர் ஸ்ரீபன்ராஜ் சரணடைந்தார். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணாவின் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
திருப்புவனம் இளைஞரை தாக்கும் காட்சியை வீடியோ எடுத்த சக்தீஸ்வரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. சக்தீஸ்வரன் மனு கொடுத்திருந்த நிலையில் துப்பாக்கி ஏந்திய 2 போலீசார் அவருக்கு பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை நினைவு நாளில் கோவில்களில் சிறப்பு அன்னதானம் வழங்க தடை கோரிய வழக்கில் கடவுள் மறுப்பாளரான அவரது பெயரில் அன்னதானம் வழங்குவது ஏன் என மனுதாரர் தரப்பு கேள்வி எழுப்புகிறது. ஒருவர் பெயரில் அன்னதானம் வழங்க எத்தகைய விதிமுறைகள் உள்ளன என்பது குறித்து அறநிலையத்துறை தெளிவுபடுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. நம் குழந்தைகள் கல்வி குறித்தோ கர்ப்பிணிகள் குறித்தோ எந்த கவலையும் இல்லாமல் தனது தந்தையின் வரலாறை பள்ளி பாடப்புத்தகத்தில் திணிப்பதில்தான் குறியாக இருக்கிறார் முதலமைச்சர் மு.க. stalin என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். தாறுமாறாக வாகனம் ஓட்டி விபத்தில் உயிரிழப்போரின் குடும்பத்தினருக்கு காப்பீடு நிறுவனங்கள் இழப்பீடு அளிக்க தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையே 10 ஆண்டுக்கான ராணுவ ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாக உள்ளதாக அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் தெரிவித்துள்ளது. நம் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க ராணுவ அமைச்சர் பீட் ஹெக்சேத் உடன் சமீபத்தில் தொலைபேசியில் பேசினார். அப்போது இந்தியா அமெரிக்கா இடையே 10 ஆண்டிற்கான ராணுவ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இருவரும் சம்மதம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. தெலுங்கானாவில் ரசாயன ஆலை வெடிவிபத்தில் 38 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் 9 பேரை காணவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயம், பால்வள பிரிவுகளில் சந்தையை திறந்துவிட முடியாது என இந்தியா தெரிவிப்பதால் அமெரிக்காவுடனான முதற்கட்ட வர்த்தக ஒப்பந்தம் தாமதமாகிறது. விரைவில் இந்தியாவுடன் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்திட உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். எனினும் இரு நாடுகள் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாவதில் இழுபறி நீடித்து வருகிறது. அந்நிய முதலீடுகளை அனுமதிக்காமல் நீண்ட காலமாக பாதுகாக்கப்பட்டு வரும் விவசாயம், பால்வளம் ஆகியவற்றில் சந்தையை திறந்துவிட அமெரிக்கா கோரி வருகிறது. இதற்கு இந்தியா திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் ஆயுதங்களை சூறையாடிய ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணையை வாங்குவதில் பிரேசில் ஆர்வம் காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீது 500% வரி விதிக்கும் மசோதா குறித்து அமெரிக்காவிடம் தனது கவலையை இந்தியா பதிவு செய்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநில பாஜக புதிய தலைவராக RSS பின்னணியை கொண்ட மாநிலங்களவை MP Samik Bhattacharya தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேற்கு வங்கத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த நியமனம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. விவசாயிகள் நாளுக்கு நாள் கடனில் மூழ்கி வரும் நிலையில் அவர்களின் துயரை துடைக்காமல் மத்திய அரசு பாராமுகமாக உள்ளது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் பலத்த பாதுகாப்புடன் அமர்நாத் யாத்திரை தொடங்கியுள்ளது. பகல்காம், பால்டால் அடிவார முகாம்களில் இருந்து முதல் கட்டமாக 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் யாத்திரையை தொடங்கியுள்ளனர். கொல்கத்தா அரசு சட்டக்கல்லூரி வளாகத்திற்குள் முதலாம் ஆண்டு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தில் சிபிஐ விசாரணை கோரும் மனு மீது பதிலளிக்க மேற்கு வங்க அரசுக்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வங்கி சேமிப்பு கணக்குகளில் இனி குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்க தேவையில்லை என பொதுத்துறை வங்கிகளான இந்தியன் வங்கி மற்றும் பஞ்சாப் நேஷனல் வங்கி அறிவித்துள்ளன. மேலும் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத பட்சத்தில் அதற்கு விதிக்கப்பட்ட அபராதத்தையும் இரு வங்கிகளும் ரத்து செய்துள்ளன. காங்கிரசுடன் எந்த கூட்டணியும் இல்லை என்று டெல்லி முன்னாள் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இண்டி கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலுக்காக மட்டுமே அமைக்கப்பட்டது என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். ஜப்பானில் கடந்த 2 வாரங்களில் 900 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் அங்கு வசிக்கும் மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். அமெரிக்காவில் நைட் கிளப்பிற்கு வெளியே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். 13 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்தோனேஷியாவின் பிரபல சுற்றுலா தலமான பாலி தீவுக்கு சென்று கொண்டிருந்த படகு கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். 30 பேர் கடலில் மாயமாகியுள்ளனர். உக்ரைனில் இலக்குகளை அடையும் வரை போரிலிருந்து ரஷ்யா பின்வாங்காது என அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் தொலைபேசியில் பேசிய போது ரஷ்ய அதிபர் புதின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.